மாசற்ற எதிர்காலத்திற்கான புதிய திட்டங்கள் வகுப்பதை பாராட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உலக நாடுகள் வரும் ஐந்தாம் தேதி விருது. வருடாந்திர சர்வதேச எரிசக்தி மாநாட்டின் போது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உலகளாவிய எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமைத்துவ விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செராவிக் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரதமர் சிறப்புரை ஆற்றுவார் என்றும் அப்போது இந்த விருது வழங்கப்படும் என்றும் அதன் அமைப்பாளர் I H S Markit தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் பங்கு குறித்த பிரதமர் மோடியின் திட்டங்களை நாங்கள் எதிர்நோக்குகிறோம். மேலும் எரிசக்தியில் நிலையான வளர்ச்சிக்காக பாடுபடும் அவரின் அர்ப்பணிப்பை பாராட்டி செராவிக் உலகளாவிய எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் தலைமைத்துவ விருதுடன் கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என மாநாட்டு அமைப்பினர் கூறியுள்ளனர். மேலும் உலகளாவிய எரிசக்தி அணுகலை உறுதி செய்து நிலையான எதிர்காலத்திற்கான காலநிலை நோக்கங்களை பூர்த்தி செய்ய இந்தியாவின் தலைமை மிகவும் முக்கியமானது என்றும் அவர்கள் மேலும் கூறினர். வருடாந்திர சர்வதேச மாநாடு எரிசக்தி தொழில் தலைவர்கள், வல்லுநர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்நுட்பத்தின் தலைவர்கள், நிதி மற்றும் தொழிற்துறை சமூகங்கள் மற்றும் எரிசக்தி தொழில்நுட்ப கண்டுபிடிப்பாளர்கள் ஆகியோரின் ஒரு கூட்டமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உலக நாடுகள் சார்பில் இந்த விருது வரும் ஐந்தாம் தேதி ஆன்லைன் மூலம் நடைபெறும் நிகழ்வில் அளிக்கப்பட உள்ளது.